Hi viewers, welcome to Super Power Bhakthi channel. நான் இந்திரா. பணம் எல்லாருக்குமே அத்தியாவசிய தேவைதாங்க. நான் எவ்வளோ உழைச்சாலும் பணம் சேர மாட்டேங்குது, நான் சம்பாதிக்கிற பணமெல்லாம் வீண் விரயமாகுது அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் பணம் சேர்றதுக்கும் சம்பாதிக்கிற பணம் தங்குறதுக்கும் கடவுள் நமக்கு கொடுத்த அற்புதமான மூலிகை தாங்க பச்சை கற்பூரம். அப்படிப்பட்ட பச்சை கற்பூரத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பச்சை கற்பூரத்தோட வாசனையே வீட்டில் இருக்கிற தரித்திரத்தை நீக்கும், வெளியில இருந்து வர்றவங்களோட கண் திருஷ்டியை நீக்கும். அதனாலேயே நமக்கு மன அமைதி உண்டாகும், பாசிட்டிவ் திங்கிங்கை ஊக்குவிக்கும். இத்தனை நற்குணங்கள் இருக்கிற பச்சை கற்பூரத்தை நாம் பூஜை அறையில் ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ ஒரு சின்ன தட்டுலேயோ, அது கண்ணாடியோ பித்தளையோ வெண்கலமோ ஏதாவது ஒன்றுத்தில் ஒரு 4லேருந்து 5 துண்டு போட்டு வச்சுக்கலாம். அப்போது பூஜை அறை முழுசாக பச்சை கற்பூரத்தோட வாசனை தாங்க வரும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் ஹாலில், கிச்சனில், பெட்ரூமில் கூட ஒரு சின்ன கிண்ணத்தில் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற இடத்துல, யாரும் பார்க்காத இடத்துல வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது வீட்டில் இனம் புரியாத பயம் நீங்கும், கெட்ட கனவுகள் வராது, நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். ஸோ நம்ம மைண்ட் அமைதியாக இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். பச்சை கற்பூரத்தோட ஒரு சின்ன துண்டை நம்மளுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். மட்டும் இல்லை, நம்ம பீரோவில் இருக்கிற கல்லாலையும் ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு 4-5 துண்டு போட்டு வச்சுக்கலாம். பிஸ்னஸ் நடத்துகிறவங்க கடையில் கல்லா பெட்டியில் ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு 4-5 துண்டு போட்டு வச்சுக்கலாம். இப்படி பணப்புழக்கம் இருக்கிற இடத்துல நாம் பச்சை கற்பூரத்தை வைக்கிறதுனால பண வரவு அதிகரிக்கும், சம்பாதிக்கிற பணமும் வீண் விரயம் ஆகாது. நம்முடைய நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுற வகையில் பாசிட்டிவிட்டி உண்டாகும். பச்சை கற்பூரம் கரையிற குணம் கொண்டது, அதனால் அது காற்றுல கரைஞ்சிரும். அது கரைஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்துல திரும்பியும் நம்ம புதுசாக அதே மாதிரி ஒரு 4-5 துண்டை வச்சு நம்ம புதுசாக மாற்றிக்கலாம். மொத்தத்தில் பச்சை கற்பூரம் பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டது. ஏன்னா பச்சை கற்பூரம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான மூலிகை. இந்த சேனலுடைய கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.